Kadavul TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ். ஒவ்வொரு நாளும் உங்களோடு அம்பிகையின் அருள் நிரம்ப இருக்கும் சக்தி பீடங்களை தரிசனம் செய்து கொண்டு வருகின்றேன். சாக்த பெருமக்கள், அதாவது அம்பிகையை வழிபாடு செய்பவர்களை சாக்த பெருமக்கள் அப்படி என்று அழைப்பார்கள். முன்னொரு காலத்தில் அம்பிகை வழிபாடு அப்படின்னாலே மந்திர தந்திரம் இதெல்லாம் இருந்தது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அது மாதிரியான பலி கொடுப்பது, மந்திர தந்திரம் இதெல்லாம் வெகுவாகவே குறைந்து விட்டது. இன்னும் சில வட இந்தியா கோயில்களில் இருக்கின்றது, ஆனால் வெகுவாக குறைந்து விட்டது. அதனால அம்பிகை வழிபாடு அப்படின்னு சொல்லும் பொழுதே ரொம்பவே சாத்வீகமாக பழங்கள், நைவேத்தியங்கள் இதெல்லாம் ரொம்பவே சாத்வீகமாக இருக்க ஆரம்பித்து விட்டது. கருணை மட்டுமே. சக்தி பீடங்கள் அப்படின்னா என்ன? அம்பாள் தட்சனின் மகள் சதிதேவி அப்படின்ற பெயரோடு பிறக்கிறாள். ஆனால் காலத்தால் தட்சனின் மகள் தாட்சாயணி என்று அழைக்கப்படுகின்றாள். சிவனை திருமணம் செய்த பிறகு ஒரு நாள் தட்சன் பெரிய யாகம் சிவனை அழையாமல் செய்யும் பொழுது அவளுக்கு ரொம்ப வருத்தம். யாகத்தின் தலைவர் சிவபெருமான், அவரை அழையாமல் தந்தை செய்கின்றாரே என்று வந்து உரிமை கேட்கிறாள். அப்பொழுது தந்தையால் அவமானம் செய்யப்பட்டு அந்த யாக குண்டத்தில் விழுந்து தன்னை மாய்த்து கொள்கின்றாள் சதிதேவி. இதை அறிந்த சிவபெருமான் வந்து அவள் மாய்ந்த உடலை வைத்து ருத்ர தாண்டவமாட விஷ்ணு பிரான் வந்து இதே மாதிரி சுவாமி இருந்தா எப்பதான் விடிவு காலம், அம்பாள் அழியக்கூடியவளானா கிடையாது. அந்த உண்மையை உணர்த்தி அவள் உடல் பாகங்களை தன்னுடைய சக்கராயுதம் கொண்டு அகண்ட பாரதம் முழுக்க விழச் செய்கின்றார். அப்படி விழுந்த இடங்கள் தான் சக்தி பீடங்கள். இன்று நாம் தரிசிக்க இருப்பது, அதாவது ஒவ்வொரு புராணங்களிலும் ஒவ்வொரு விதமான சக்தி பீடங்கள். அதில் பல பீடங்கள் எல்லா புராணங்களிலும் வருகின்றன. ஆனால் 51 அப்படின்ற கணக்கு வைக்கும் பொழுது இந்த பீடங்கள் தமிழகத்தில் நிறைய பீடங்கள் வருகின்றன. 18, 4 இப்படியெல்லாம் கணக்கு வைக்கும் பொழுது தமிழகத்தில் இருக்கக்கூடிய பல தலங்கள் அதில் இல்லை. ஆனால் இப்போ நம்ம 51, 54 அந்த கணக்கை வச்சு நம்ம முடிந்த அளவு நிறைய சக்தி பீடங்களை தரிசிக்க இருக்கின்றோம். அதனால தமிழகத்தில் வைத்தீஸ்வரர் ஆலயம் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அங்கிருந்து ஒரு 20 நிமிஷம் பயணிச்சோம் என்றார் திருவெண்காடு புதன் தலம் அப்படின்னா நிறைய பேருக்கு தெரியும். ஸ்வேதாரண்யேஸ்வரர் அருள் பாலிக்கும் தலம். இந்த தலத்துக்குன்னு நிறைய அருளி செயல்கள், தேவார பாடல் பெற்ற தலம், பல அடியார்கள் வாழ்ந்த தலம். சொல்லப்போனா பட்டினத்து சாமிகள் திருவெண்காடர் அப்படின்றதான் அவர் பேரு. இந்த இடத்துல வந்து பல காலம் தங்கி இங்கு இருக்கக்கூடிய சிவபெருமானிடம் உபதேசம் பெற்றவர். இப்படி பல புகழ் இந்த கோயிலுக்கு என்றே இருந்தாலும் மெய்கண்டார் அவதாரம் செய்த தலம். அகோரமூர்த்தியாக, அதாவது சிவபெருமானின் வீரமூர்த்தம், வேகமூர்த்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய பைரவர், வீரபத்திரர் அப்படிலாம் இருக்கக்கூடிய மூர்த்தங்கள் உண்டு. அதுல அகோர வீரபத்திரர் அப்படின்ற ஒரு அற்புதமான மூர்த்தம், உற்சவரும் உண்டு, மூலவர் சன்னதியும் உண்டு. அதுதான் திருவெண்காடு தலம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இவர்தான் காவல் தெய்வமாக இருக்கின்றார். ஏன்? எந்தெந்த இடங்களில் சக்தி பீடங்கள் இருக்கின்றனவோ அந்த இடங்களிலெல்லாம் பைரவர் ஒருத்தர் காவலா இருப்பார். அது மாதிரி இங்கே இவர்தான் இருக்கின்றார். இந்த இடத்துல அம்பாள் பேரு பிரம்ம வித்யாம்பிகை. இப்பதான் நம்ம கதாநாயகிக்கே வந்திருக்கோம். இவள் தான் இங்கே சக்தி பீடத்தின் அரசி. இந்த சக்தி பீடத்திற்கு பிரணவ சக்தி பீடம் அப்படின்றதுதான் பேர். இந்த ஆலயத்துல வந்தாலே மூன்று குளங்கள், சூரிய தீர்த்தம், சந்திர தீர்த்தம், அக்னி தீர்த்தம். அந்த மூன்றிலும் நீராடினால் சகல பாவங்கள் தீரும். சூரிய தீர்த்தத்துல நீராடினா நமக்கான தோஷங்கள் நீங்க பெற்று நல்ல புகழ். சந்திர தீர்த்தத்தில் நீராடினால் மன சஞ்சலங்கள் நீங்கிவிடும். அக்னி தீர்த்தத்தில் நீராடினால் பித்ரு பாவங்கள் கழியும். இப்படி பல நன்மைகள் உண்டு. பிரம்ம வித்யாம்பிகை சன்னதி. அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா சந்திர தீர்த்தம். ஏன்னா பொதுவா தாய் கிரகம் அப்படின்னு சந்திரன் சொல்லுவாங்க. இந்த இடத்துல தாய் பிரம்ம வித்யாம்பிகை இருக்கும் இடத்திலேயே தாய் கிரகத்திற்கான சந்திர தீர்த்தம். சந்திரனின் புதல்வர் தான் அந்த நவகிரகத்துல புதன். அம்பாள் சன்னதிக்கு வாசலியே இடது பக்கத்துல புதன்குன்னு தனி சன்னதி உண்டு. தினமும் வழிபாடு, பச்சை ஆடையை அந்த இறைவனுக்கு அளித்து தினமும் கோலாகல வழிபாடு அங்க நடக்கும். பிரம்ம வித்யாம்பிகை அம்பிகை பிரணவ சக்தி பீடம். நின்ற கோலத்தில் அருள் பாலிப்பாள். மேல் கரத்தில் ஒரு கரத்தில் தாமரை. தாமரை எதை குறிக்கும்? உலகத்துல இருக்கக்கூடிய நன்மைகள் எல்லாம் அளிப்பேன் என்பதை குறிக்கும். இன்னொரு மேல் கையில் பார்த்தீங்கன்னா அம்பாள் கிட்ட அக்ஷரமாலை, அது யோக சக்தி, முக்தி இன்பத்தை குறிக்கும். அபய வரத ஹஸ்தம் தாங்கி நின்ற கோலத்தில் அருள் பாலிக்கும் அம்பிகையாக இங்கே அம்பிகை வீற்றிருக்கின்றாள். பிரம்ம வித்யாம்பிகை பிரம்மனுக்கே வித்தியை கொடுத்தாள். பிரம்மனுக்கு குருவாக இருந்தாள். சிவபெருமான் மாணிக்க வாசகருக்கு குரு, அருணகிரியாருக்கு குரு முருகப்பெருமான். இப்படி ஒவ்வொருவரும் குருவடிவம் தாங்கியவர்கள் தான் சிவ குடும்பத்தினர். நம்பியாண்டார் நம்பிக்கு விநாயகப் பெருமான் குரு. அதுபோல பிரம்மனுக்கு அம்பாள் தான் எல்லாம் கற்றுக் கொடுத்தாளாம். அவள் வித்தியையே சொல்லி கொடுத்ததால் அவள் பெயர் பிரம்மனுக்கு சொல்லி கொடுத்ததால் பிரம்ம வித்யாம்பிகை. அப்ப அம்பாளே வித்யாம்பிகையா இருக்கானா எந்த அளவு ஞானம் உள்ள தலம். அதனால்தான் அங்க வித்யாகாரன் அப்படின்னு சொல்லக்கூடிய புதனுக்கான தலம். அதனால்தான் புதன் ஆதிக்கம் நிறைந்த தலம் அப்படின்னு அந்த தலத்தை போற்றுகின்றார்கள். மாதங்க முனிவர் அப்படின்ற முனிவருக்கு மகளாக மாதங்கி அப்படின்ற பெயர் எடுத்து அம்பிகை பிறக்கிறாள். பிறந்து சிவபெருமானை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று பல காலம் தவம் இருந்து அவள் திருமணம் செய்து கொண்டு இந்த இடத்தில் பிரம்ம வித்யாம்பிகை என்ற நாமத்தோடு இருக்கின்றாள். இந்த அம்பாள் பிரகாரத்தை வலம் வரும் பொழுது, அப்படி வலம் வரும் பொழுது பின் பக்கத்துல பிள்ளை இடுக்கி அம்மன் அப்படின்ற பெயரோட இருக்கா. அது என்ன பிள்ளை இடுக்கி அம்மன்? சம்பந்தர் ஒரு முறை திருவெண்காட்டுக்கு வரார். வந்து திருக்கோயிலுக்குள்ள வரலான்னு பார்த்தா கோயிலுக்குள்ள ஊருக்குள்ள வரவே முடியல. எல்லா இடத்துலையும் சிவலிங்கமா இருக்கு. இத்தனையும் சிவலிங்கம், ஊரே சிவலிங்கம். வெண்காடர், வெண் அப்படின்னா வெண்மை, ஸ்வேதம் வெண்மை, வடமொழியில ஸ்வேத ஆரண்யர், தமிழ்ல வெண்காடர். அவ்வளவு விபூதியா இருக்கக்கூடிய தலம், வெண்மையா இருக்கக்கூடிய காடு, எல்லா இடத்துலையும் லிங்க திருமேனி. எப்படி லிங்கத்து மேலேயா நடக்க முடியும் அப்படின்னு சம்பந்தர் அழறார். எப்படிப்பா நான் உள்ள வந்து பார்ப்பேன். உடனே அம்பாள் வந்து அந்த குழந்தைய தூக்கி இடுப்புல வச்சுண்டு உள்ள போறாளாம். அதனால அங்க இந்த பிரம்ம வித்யாம்பிகை சம்பந்தரை இடுப்பில் தூக்கி கொண்டு நிற்கும் அற்புதமான ஒரு கோலம். இது மாதிரிலாம் எங்கேயுமே பார்த்திருக்க முடியாது. அவள் தான் பிள்ளை இடுக்கி அம்மன். இந்த அம்பாளை வேண்டிண்டா யாருக்கு வேணாலும் பல காலம் குழந்தை பேறு வேண்டும் அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு எல்லாமே குழந்தை பாகியம் அருளுவாள் பிரம்ம வித்யாம்பிகை. இந்த தலத்திற்கு வந்து 3 குளத்திலும் நீராடி ஸ்வேதாரண்யேஸ்வரரை வணங்கி சம்பந்தர் பதிகம் பாடி, திருவெண்காட்டு பதிகத்தை பாடி பிரம்ம வித்யாம்பிகையையும் வலம் வரும் பொழுது பிள்ளை இடுக்கி அம்மனையும் வந்து புதனையும் வணங்கி இந்த ஆலயத்தை விட்டு வரும் பொழுது நமக்கு அவ்வளவு நிம்மதி இருக்கும். கண்டிப்பா குழந்தை பேறு கிடைக்கும். அப்படி குழந்தை பேறு பெற்றவர்கள் மறுபடியும் இந்த கோயிலுக்கு வந்து அங்கே வெள்ளி தொட்டில் ஒன்று இருக்கும். அந்த இடத்துல குழந்தையை அழகா அந்த தொட்டிலில் இட்டு அம்பிகைக்கு நன்றி அப்படின்ற ஒரு அழகான ஒரு விஷயத்தை செய்வார்கள். அப்படி பலரும் அம்பிகைக்கு நன்றி செலுத்தி அவர்களால் இயன்ற காணிக்கையை அளிக்கும் காட்சியை இன்னைக்கு போனாலும் அந்த பிரம்ம வித்யாம்பிகை சன்னதியில பார்க்கலாம். இப்படி பல பல அற்புத சக்திகளையும் அருளி செயல்களையும் கொடுக்கும் பழம்பெரும் தலம்தான் திருவெண்காடு. பல நாயன்மார்களோடு தொடர்பு கொண்ட பழமையான தலம்தான் இந்த திருவெண்காடு. இந்த இடத்துல அடியேன் சொன்னது போல அம்பாள் 4 கரத்தோடு நின்ற கோலத்தில் பிரணவ பீடம் பிரம்ம வித்யாம்பிகை அப்படின்ற நாமத்தோடு இருக்கின்றாள். இந்த சக்தி பீடத்திற்கு வாருங்கள். புதன் அருள், ஸ்வேதாரண்யேஸ்வரர் அருள் என்று பெற்று பித்ருதோஷம் சகல பாவங்களையும் நீக்கி அந்த சக்தியை கொடுக்கும் பிரம்ம வித்யாம்பிகையின் அருளை பெற்று நல்லதொரு வாழ்க்கையை வாழுங்கள். சர்வம் சக்திமயம். நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul TV. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul TV YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.